என்று சொல்லக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய சிங்கமுக மாரியம்மனாக வீற்றிருக்கக்கூடிய இந்த அம்பிகைக்கு தலக்காவூர் கிராமத்தார்கள் மிகவும் பிரயத்தனப்பட்டு கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக இந்த திருக்கோயிலை புனருத்தாரணம் செய்து, புனருத்தாரணம் என்றால் புதுப்பித்தல், கோவிலை முழுதாக இடித்து அதை கட்டுறது. அப்படி அவர்கள் தன்னுடைய எல்லா விதமான வேலைகளுக்கு இடையில் ரொம்ப சிரமம் பார்க்காமல் அம்பிகைக்கு அடிபணிந்து இந்த திருக்கோயிலை போன தலைமுறையில் பார்த்த கும்பாபிஷேகத்தை இந்த தலைமுறை பார்க்க வேண்டிய ஆர்வத்தோடு கூடி முப்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த கும்பாபிஷேகத்தை இத்திருக்கோயிலில் நடைபெறுவதை பக்தர்கள் பார்க்க வேண்டும் என்று மிகவும் சிரமப்பட்டு, அதாவது கொஞ்ச நேரம் சிரமம் இல்லை, சின்ன கிராமம்தான், குடி குடிமக்களும் மிகவும் குறைவாக உள்ள கிராமம். எல்லாருடைய பூரண ஒத்துழைப்படி இந்த கோவிலானது சுமார் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் இந்த மூலாலயமானது கட்டப்பட்டது. அதற்கு மேலேயும் நிறைய செலவாயிருக்கும். நான் உத்தேசமாக உள்ள மதிப்பை அம்பலார் முன்னாடி சொல்கிறேன். யாகசாலை செலவுகளும் பிரம்மாண்டமாக செய்து இந்த கணபதி ஹோமம் காலை ஆரம்பிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து முதல் காலம், இரண்டாம் காலம் இரண்டு நாள் யாகசாலையும் ஆகம விதிமுறைப்படி இந்த கோயிலே கும்பாபிஷேகமானது நடந்திருக்கிறது. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க என்று மாணிக்கவாசக பெருமான் சொல்வார். அதுபடி ஆகம விதிமுறைக்கு உட்பட்டு இந்த ஆலயத்தில் சிவாச்சாரியர்கள் பல ஊர்லேருந்து சிவாச்சாரியர் வந்திருந்தாங்க. பட்டாச்சாரியர் சொல்லுவோம். பட்டாச்சாரியர்னா பெருமாள் பூஜை பண்ணுறது பட்டாச்சாரியர். அவங்களும் பூர்ண ஒத்துழைப்போடு கூடி இந்த கிராமத்தில் சேஷனையங்காரின் தகப்பனார் கோவிந்தையங்கார் குடும்பத்தார் வாழ்ந்திருக்கார்கள். அதனுடைய வழித்தொன்றாக இவர்கள் வந்து நமது கிராமத்தை விட்டு கொடுக்காமல் அந்த யாகத்தை செய்ய வேண்டும் என்று முழு முயற்சியாக கடந்த பதினைந்து நாட்கள் இதே வேலையாகவே இந்த யாக வேலையை செய்து இந்த கும்பாபிஷேகம் செய்திருக்கிறார்கள். கும்பாபிஷேகம் பார்க்கிற புண்ணியம் என்னவென்றால், நமக்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் திருக்கோயில் வழிபட்ட புண்ணியமானது கும்பாபிஷேகம் செய்யும் செய்யும் இடத்திலே நாம் தரிசனம் செய்ய மாத்திரத்தை கிடைக்கப்படுகிறது. அதேபோல் எல்லோரும் எதிர்பார்த்தபடி கருட பகவானானவர் ஈசான்ய மூலையிலே வட்டமிட்டு இங்கு எல்லோருக்கும் காட்சி தந்தார். ச வலம்புரி விநாயகருக்கு முதலில் கும்பாபிஷேகமும், அடுத்தபடியாக சிங்கமுக மாரியம்மனுக்கு இரண்டாவதாக மூலாலயத்திலே விமானத்திலே கும்பாபிஷேகம், மூலஸ்தானத்திலே கும்பாபிஷேகம். அதன் பிறகு பெரிய நாயம்மன் என்று சொல்லக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய அம்மன் வந்து பெரிய நாயம்மன் என்ற பேரில் காளியம்மன் மாரியம்மன் என்ற திருவுருவோடு இருக்கிறாங்க. அது வனத்திலே இருக்கிற அந்த அம்பிகை, வனத்தில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கும் ஒரே நேரத்திலே ஒன்பது மணிக்கு மேல் பத்தரை மணிக்கு இந்த கும்பாபிஷேகமானது இனிதே நிறைவுற்றது. எல்லா பக்தர்களும் மிகுந்த ஒரு ஆர்வத்தோடு எதிர்பார்த்த இந்த கும்பாபிஷேகம் இந்த தலைமுறை இப்போ தான் பார்க்குறாங்க இந்த கும்பாபிஷேகத்தை. இனிமேல் அந்த கும்பாபிஷேகம் இறைவன் திருவுருள் கொடுத்தா தான் நம்ம செய்ய முடியும். அவ்வளோ ஒரு சிரமத்தோடு கூடி நமது அம்பலாருடைய பெரும் முயற்சியில் இந்த கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறது. அவங்க குடும்பத்தாரும் கிராமத்தார் அனைவரும் பூர்ண ஒத்துழைப்பு.
கிராம
இந்த இதில் என்னென்னா எல்லா கிராமத்தாரும் சேர்ந்து பக்கத்து கிராமம் எல்லா கிராமத்தாரும் சேர்ந்து இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி வைத்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் இந்த சிங்கமுத்து சிங்கமுக மாரியம்மனானவன் அம்பிகை எல்லோருக்கும் அருள்பாலிக்க வேண்டும் என்று, உள்ள அனைத்து ஜீவராசிகளும் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த சிற்றுரையை எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆசீர்வாதத்தை செய்கிறேன்.
அருள். உங்கள் பேர்? பொதுமக்கள். உங்கள் பேர்?